ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஒரு புது புது நிகழ்வுகள் இங்க நடக்கும். புதுசு புதுசான புத்தாக்கங்கள் நடந்து கொண்டிருக்கும். இந்த முறை என்ன புதுசா இருக்கு அப்படின்னு பார்ப்போம்.
இது வந்து பிக்மி மாதிரி ஒரு ஆப் தான். இதுல இப்போதைக்கு கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் செஞ்சிருக்கிறோம். ஃபியூச்சர்ல வந்து சிலோன் ஃபுல்லா செய்யறதுக்கு இருக்கிறோம்.
பைக்கிங் ஃபோமர் மிஷின். இந்த பொலித்தீனை நாங்கள் கீட்டர் மிஷினால கீட்படுத்தினா பிறகு இந்த பொலித்தீன் நெகிழும் தன்மையை அடையுது. அதுக்கு பிறகு
ஒரு ராஸ்பெரி போட்டுன்னு இருக்கு. அந்த போட்டை நாங்கள் ஏஐ பழக்கி ஒரு 10,000 போட்டோஸ் அப்ளை பண்ணிட்டு குப்பையண்டு ஒரு ஆரம்பிச்சு, இப்போ நாங்கள் ஒரு கணக்கு சாமான் இருக்கு, இந்த பேனடோல் இருக்கு, ஒவ்வொரு சாமான் இருக்கு, இதுக்கு குப்பையண்டு எடுத்து வச்சு இதை விட்டோம்டா அதுவாகவே அது குப்பையண்டு தெரிஞ்சு இந்த 10,000 போட்டோஸ் இருக்குதானே அதையே பார்த்து அள்ளி இதுக்கு போட்டுட்டு அள்ளி மணிக்கா போகும்.
அந்த கேசிக்ஸோட தன்மை அந்த காத்தோட போடுறதுக்கு 40 நாள் எடுத்து.
வீட்டில் எக்ஸாமுக்கு வந்து வீட்டில் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் ஒன்று இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம்.
கீழே காட்டுது சரவணன் 57.14%. அப்படி ஒரு ஆப் பிளே ஸ்டோர்ல எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி
எங்கேயுமே இல்ல, கடல்ல தேடினாலும் இல்ல, கூகுள்ல தேடினாலும் இல்ல, எங்கேயும் இல்ல, அப்படித்தானே? ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். மீண்டும் உங்களை ஒரு அழகான வித்தியாசமான காணொலி மூலம் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா நான் யாழ்ப்பாணம் இந்திய கலாச்சார மண்டபத்துக்கு தான் வந்திருக்கிறேன். அங்க கலாச்சார மண்டபம்னாலே நிறைய விஷயங்கள் இங்க நடந்து கொண்டிருக்குது. அதுக்கும் பொது நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது வளமையா இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய பாடசாலை மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். எதற்காக வந்திருக்கிறார்கள், ஏன் வந்திருக்கிறார்கள், எங்க எங்க எல்லாம் தான் வந்திருக்கணும். ஏன்னா நிறைய பேர் பெரிய பெரிய பஸ்ல எல்லாம் பிடிச்சு பிடிச்சு வந்திருக்கிறாங்க. பாடசாலை பஸ்லயும் சரி, தனியே இதுக்காக பிடிச்சு வந்திருக்கணும். அதுக்கும் ஆசிரியர்கள் அதிபர்கள் எல்லாருமே சேர்ந்து பெற்றோர்களும் சேர்ந்து கூட்டிக் கொண்டு வந்திருக்கணும் பிள்ளைகளை. என்னதுக்காக இங்க வாராங்க இவ்வளவு பேர், என்ன விஷயம் நடக்குது அப்படின்றதமே உள்ள போயிட்டு நான் உங்களுக்கு முழுக்களுமே விளக்கமா சொல்றேன். வாங்க. என்ன ஏன்னா நிறைய போலீஸ் பாதுகாப்புகள், ராணுவம் எல்லாம் பாதுகாப்புல இருக்கிறாங்க. என்ன காரணம்னு நான் உங்களுக்கு சொல்றேன். வாங்க. நான் இப்பவே தெரிஞ்சிருக்கேன் உங்களுக்கு என்ன விஷயம் அப்படின்றது. வைஜிசி புத்தாக்க திருவிழா, அதாவது ஒவ்வொரு வருடமுமே இது நடந்து கொண்டிருக்கிறது. போன வருடம் நாங்க எடுத்திருந்த நாங்கள் அது ஒரு நாள் நடைபெறாது, 3 நாள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும். அதாவது இன்றைக்கு 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, இந்த 3 நாளுமே தொடர்ந்து நடக்கும். நீங்களும் வேற ஒண்ணும் உங்களோட பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு வரணும்னா கட்டாயம் நீங்க இங்க வந்து ஒரு நல்ல பயனுள்ளதா இருக்கும் பிள்ளைகளுக்கு, அவைகளுக்கும் ஒரு சிந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. வாங்க, என்னென்ன விஷயங்கள் இதுக்குள்ள இருக்கு அப்படின்றத நாங்க முழுமையா பார்ப்போம். ஏன்னா ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு ஒரு புது புது நிகழ்வுகள் இங்க நடக்கும், புதுசு புதுசான புத்தாக்கங்கள் நடந்து கொண்டிருக்கும். இந்த முறை என்ன புதுசா இருக்கு அப்படின்றது பார்ப்போம். நாங்க உள்ள வந்ததுமே ரெண்டு பக்கத்தாலும் பிரிய வேண்டி இருக்குது. அதுல முதல்ல இங்க வந்து பார்ப்போம். இங்களை பாத்தீங்க அப்படின்னா யாழ்ப்பாணம் யூனிவர்சிட்டிக்கானது ஒதுக்கி வச்சிருக்கணும். அது ஒவ்வொரு வருடமுமே ஒவ்வொரு ஒரு புத்தகம் புத்தகமா வித விதமா செய்து கொண்டிருக்கணும். அந்த வகையில இன்னைக்கு நிறைய வித்தியாசமா செய்திருக்கணும். வாங்க நாங்க போய் பார்ப்போம்.
எலியெல்லாம் இருக்கீங்க, பாருங்களேன். நீங்களும் போவோம் எல்லாரும் சேர்ந்து. இது அந்த கோயில்களுக்கு கொண்டு போறதுக்கு. வெளியில கொண்டு போவேன் நான், எல்லாம் கொண்டு கையில கொண்டு போவேன். இது போட்டு போடு. என்ன நீங்களும் வாங்கினீங்களா? இது ஆறாயிரத்தி இந்த உண்டியல்.
இது ரெண்டு மீன், இது ரெண்டு மூணு, அது ரெண்டு மூணு, இது
சரி, அப்ப அக்கா கொண்டு தெரியலையே.
பாப்பா பழத்தை கொண்டு போய்.
ஓ,
இது ஒரு semi automated white board cleaner. இல்ல நாங்க லைட்டிங் சிஸ்டம் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். ஏன்னாட்டா ஒரு கிளாஸ்ல பேக் பெஞ்சில் இருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த ஒயிட் போர்டில் எழுதியிருக்க விஷயம் கிளியரா தெரியறதுக்கு. இப்ப நாங்க இதுல எழுதுற விஷயத்த இந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலம் ஈஸியா அழிக்க முடியும். மற்றது இப்ப இங்க பாவிச்சிருக்க இந்த மாடலை நாங்க ஃபியூச்சர்ல பிளாக் போர்ட்ஸ்லயும் பாவிக்கலாம். ஸ்மார்ட் போர்ட்டை பாவிக்க முடியாத ஸ்கூல்ஸ்ல, வாங்க முடியாத ஸ்கூல்ஸ்ல இதை எஃபோர்ட் பண்ண முடியும் அவையால.
ஸ்கூல்ல உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்களாமா நீங்க செய்யறத?
ஓ, சொன்னவே
பண்ற மாதிரி சொன்னது. எப்ப போறீங்க ஸ்கூல்ல?
அது இன்னும் தெரியல. அது
சரி, ஓகே, வாழ்த்துக்கள்.
Thank you.
நாங்கள் ஒரு வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அதோட நேம் வந்து ஏசிஏ டிரான்ஸ்போர்ட். இது வந்து பிக்மி மாதிரி ஒரு ஆப் தான். இதுல இப்போதைக்கு கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் செஞ்சிருக்கிறோம். ஃபியூச்சர்ல வந்து சிலோன் ஃபுல்லா செய்யறதுக்கு இருக்கிறோம். இப்போதைக்கு எங்கள்கிட்ட 4 வெஹிக்கிள்ஸ் இருக்குது. கீழே போனீங்கன்னா புக் now ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதுல போயிட்டு புக் நோவை கிளிக் பண்ணீங்கன்னா வெஹிக்கிள்ஸ் ஒரு வேற ஒரு பேஜுக்கு கொண்டு போகும். இதுல வந்து கார் ஒன்று இருக்குது, KDH த்ரீ வீலர் மற்றது வேன். இதுல நீங்க இப்ப உங்களுக்கு இந்த கார் வேணுமெண்டா பிக்சரை ஓப்பன் பண்ணீங்கன்னாலும் ஒரு பேஜுக்கு போகும், இல்லாட்டி இந்த புக் வந்ததை கொடுத்தீங்கன்னாலும் போகும். இந்த பிக்சர்ல கிளிக் பண்ணா அந்த கார் சம்பந்தமான கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறோம். அந்த கார்ல அந்த ஓனர்கிட்ட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த கார் ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளவு காஸ்ட் எடுக்குதுன்னு கொடுத்துருக்குறோம். மற்றது அந்த கார்ல இருக்கிற அம்சங்களை கொடுத்துருக்குறோம். இப்ப எத்தனை சீட், ஏசியா நான் ஏசியா இதெல்லாம் கொடுத்துருக்குறோம். கீழே ஒரு புக்கிங் ஃபார்ம் ஒன்று இருக்குது. இதுல நீங்க உங்களோட நேம், உங்களோட லொக்கேஷன், நீங்க எங்க போக விரும்புறீங்க, மற்றது உங்களோட ஃபோன் நம்பர் எங்களுக்கு கொடுத்துட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கூகுள்ல ஒரு நோட்டிபிகேஷன் வரும். அது மூலமா நாங்க உங்களை கண்டாக்ட் பண்ணுவோம். அப்படி எங்களோட வெப்சைட் உங்களுக்கு பிடிச்சிருந்து அதுல என்ன செய்யணுமெண்டா ஃபீட்பேக் என்ற ஆப்ஷன் கொடுத்துருக்குறோம். இதுக்கு போயிட்டு கமெண்ட் அடிக்கலாம். வெரி குட்டா இல்ல குட்டா பேட் அப்படியே அடிக்கலாம். அப்படி உங்களுக்கு எதுவும் சொல்லணும் இருந்துச்சுன்னா உங்களோட நேமை குறிப்பிட்டு உங்களுக்கு கமெண்ட் பண்ணிட்டு சப்மிட் பண்ணா ஓகே.
பாடசாலையில படிக்கிறீங்க. என்ன நீங்க ரன் பண்றீங்க?
இப்ப போட்டி காம்படிஷனுக்காண்டி செஞ்சாங்க. ஃபியூச்சர்ல இது நடத்துறதுக்கு ஒரு பிளான் ஒன்று இருக்கு.
சேர்ந்துதானா இல்ல தனியா தானே?
சேர்ந்துதான்.
சரி, ஃப்ரெண்ட்ஸால சரி, வாழ்த்துக்கள். ஃபியூச்சர்ல பெரிய இடத்துக்கு போகணும் தானே?
Thank you.
என் பேர் நீனா பமிலன். இது வந்து நான் வள்ளிபுனை ஸ்கூல்ல இருந்து வாரேன். இது பைக்கிங் ஃபோமர் மிஷின். இந்த பொலித்தீனை நாங்க கீட்டர் மிஷினால கீட்படுத்தினா பிறகு இந்த பொலித்தீன் நெகிழும் தன்மையை அடையுது. அதுக்கு பிறகு இதுல ஒரு பொருளை வச்சுட்டு வைக்கிங் கிளீனர் என்ற ஒரு மிஷினால இதை உறிஞ்சேக்க இது இந்த பொலித்தீன் இதுல ஷேப்புக்கு மாறுது. மற்ற இதை பயன்படுத்தி முகமூடி, வாகனத்தின் உதிரி பாகங்கள் என்பவற்றையெல்லாம் செய்யலாம்.
ஏன் இது செய்யணும்னு தோணினது உங்களுக்கு?
எங்க அப்பா இது செய்யுது.
செய்யறவரா? எவ்வளவு காலமா நீங்க பார்த்து பார்த்து செய்யறீங்களா இதெல்லாம்?
இப்ப இது கண்காட்சி என்றோன்னு தான் செஞ்சோம்.
அப்பா சொல்லி தந்தவரா?
அப்பா இப்ப வெளிநாடு போயிட்டு இதை விட்டுட்டு அப்புறம்
அப்ப என்ன இப்ப நீ தான் இது செய்யணும் உங்களுக்கு ஆசை இருக்குதா?
ஓ.
நீ செய்ய போறீங்க நீர் தான். அப்பா விட்டுட்டு போனது நான் செய்யணும் அப்படியா? சரி.
இதுல வாகனங்கள் உதிரி பாகங்களும் செய்யலாமா?
ஓ, இந்த இதெல்லாம் இதுல இதே மாதிரி பெரிய மிஷின்ல வீட்டு அப்பா செஞ்சது.
இது அப்பா செய்தவரோ? இப்ப அப்பா செய்யாத அளவுக்கு பெருசா செய்யணும் உங்களுக்கு ஆசை இருக்கா ஏதாவது?
ஓ,
என்ன செய்ய போறீங்க பெருசா?
ஒரு கார் அடுத்த முறை இதுக்கு செய்வோம் என்று.
சரி, ஓகே, கட்டாயம் செய்யணும். சரிதானே? நாங்க வந்து பாப்போம். நீங்களும் பாப்பீங்க வந்து. எல்லாரும் ஆவணம் இருக்கணும், சரிதானே? செய்யணும். யாரு தம்பியோ?
ஓ.
வடிவா இருக்கு. அப்பாக்கெல்லாம் காட்டணும், சரிதானே? அப்பா சந்தோஷப்படுவாரா கேட்டா. நன்றி.
வணக்கம். நான் வந்து இது வந்து ஸ்மார்ட் டஸ்ட்பின். என் பேர் வந்து அர்ச்சனன். நான் கிளிமுவானந்த கல்லூரியிலேருந்து வரேன். இதுல வந்து என்ன ஜூஸ்ன்னு சொன்னா, இதை நாங்கள் ஒரு வீட்டை வாங்கி வச்சிருக்கோம்னு சொன்னா, இது வந்து ஸ்மார்ட் டஸ்ட்பின் தானே. இது வந்து முன்னுக்கு கை வைக்க திறக்கும். இதால வந்து பெரிய ஜூஸ் இல்லை. ஏன்னா இப்ப வந்து காலைல மிதிக்கிற டஸ்ட்பின்லாம் வந்துட்டு, ஆனா இதை வந்து நான் ஏழாதாக்கள், காலை இல்லாதாக்கள் அப்படியான ஆட்கள் வந்து இந்த ஒரு ஆப்பில் வந்து கண்ட்ரோல் பண்ண மூலமா செஞ்சிருக்கிறேன். வேற செய்யணும் இருந்த இடத்த ஒன்று வேர்க்கலாம். பட் இதுல நான் வெப் கேமரா ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த வெப் கேமரா அதை வச்சு இப்போ எல்லா விடையும் கேமரா வாங்கி போட்டுல, அதை பூட்டினாலும் கரண்ட் நின்றா கேமரா ஆஃப் ஆயிரும். ஆனா இதை வந்து ஸ்பை மாதிரி எல்லா வார கள்ளன் டஸ்ட்பின்ல கேமரா இருக்கா இல்லையான்னு பார்க்க மாட்டான். இது வந்து மூலையில வச்சா இப்ப நாங்க இதுக்கு எஸ்டி கார்டு இருக்கு. எஸ்டி கார்டை போட்டுட்டு போனா என்ன நடக்குது, ஓ போட்டா என்ன நடக்குமெண்டு எல்லாம் பார்க்கலாம். இது வந்து வைஃபைல கன்வெர்ட் பண்ணலாம். நான் திருப்பி காட்டுவேன்.
அந்த கள்ளம் தெரியுதா? அப்படியே தெரியுதுன்னு.
வைஃபைன்றபடியா கொஞ்சம், ஆனா எஸ்டி கார்டில் போட கிளியர் எல்லாம் எல்லாம் பார்க்கலாம். இது இந்த விலைக்கேற்ற விலையை விட எக்ஸ்ட்ராவா இருக்கும். இவ்வளத்துல ஃபர்ஸ்டா இது வந்து science கண்காட்சி செஞ்சேனா, இது இந்த ஜால்டிக்கா போட்டிக்கு சொன்ன புதுசாக இருக்கணும், டெவலப்பாக இருக்கணும்.
ஐடியா வந்தது உங்களுக்கு?
நான் எல்லாம் ஜூரியும் செஞ்சு பார்த்துறேன், டஸ்ட்பினை வச்சு எப்படி டெவலப் பண்ணலாம். ஆனா இப்படியான ஒன்றும் வேற இல்லை. நானும் செஞ்சு இப்ப இந்த போட்டிக்கு இது ஆரம்பிச்சிருக்கேன். ஆனா அடுத்த வருஷம் போட்டிக்கு எப்படி செய்யலாம்னு சொன்னா, ஒரு ராஸ்பெரி போட்டுன்னு இருக்கு. அந்த போட்டை நாங்கள் ஏஐ பழக்கி ஒரு 10,000 போட்டோஸ் அப்ளை பண்ணிட்டு குப்பையண்டு ஒரு ஆரம்பிச்சு இப்போ நாங்கள் ஒரு கணக்கு சாமான் இருக்கு, இந்த பேனடோல் இருக்கு, ஒவ்வொரு சாமான் இருக்கு. இதுக்கு குப்பையண்டு எடுத்து வச்சு இதை விட்டோம்டா அதுவாகவே அது குப்பையண்டு தெரிஞ்சு அந்த 10,000 போட்டோஸ் இருக்குதானே, அதையே பார்த்து அள்ளி இதுக்கு போட்டுட்டு 1 மணிக்கா போகும். அதை பார்த்துட்டு அள்ளி 1 மணிக்கா போகும். அப்படி செய்யலாம்.
சரி, வேற கண்டுபிடிப்புகள் ஏதாவது இருக்குதா உங்களுக்கு? இது மட்டும் தானே உங்களுக்கு?
கணக்கு செஞ்சேன் நான். ஆனா அதெல்லாம் அந்த அளவுக்கு எனக்கு இப்ப இதான் புதுசா ஆரம்பம் செஞ்சிருக்கிறேன்.
யார் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறது?
எனக்கு உறுதியா இருக்கிறது அம்மா தான்.
அம்மா தான் எல்லாமே செய்வாங்க. அப்பா ஒண்ணும்
அப்பாவும் செய்வார், ஆனா அப்பாவுக்கு இதுகள் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவர் வெள்ளி.
இது மட்டும் இல்லை, இன்னும் இன்னும் பெருசு பெருசா செய்யணும். சரிதானே? நம்ம ஒரு பெருசா வந்து பார்ப்போம் அடுத்த முறை. சரிதானே?
ஓ, நன்றி.
வாழ்த்துக்கள்.
தண்ணியும் இந்த இதோட மூலப்பொருள் இது வாசனையும் இந்த சாறும்.
யார் சொல்லி தந்தது எல்லாம்?
அம்மா.
அம்மா செய்வாவா?
இல்ல, போன்ல வந்து நான் அம்மா சேர்ந்தோம்.
சரி, நீங்க என்ன குடுக்குறீங்களா கடைக்கெல்லாம்?
கடையை கொடுக்குறதுல இந்த போட்டிக்காக செய்யறோம்.
பாவிச்சு பாத்துறீங்களோ?
சோப்போல் பாய்க்கக்கூடிய சோப்பு 40 செஞ்சு 40 நாள் கழித்து தான் இது பாய்க்கலாம். இந்த சோப்போல் எல்லாம்
என்ன காரணமே 40 நாளைக்கு பிறகு?
இந்த கேசிக் சோடாவோட தன்மை அந்த காத்தோட போடுறதுக்கு 40 நாள் எடுக்கும்.
சரி, இப்ப எங்க வெளியே வந்துட்டீங்களா? வடி கலரா? சரி, ஓகே. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்கினீங்களா? வாங்கினீங்களா? நீங்கள் எல்லாம் போட்டுனீங்களா? சோப்பெல்லாம் போட்டுனீங்களா? முகத்துக்கு போட்டு பாவிச்சீங்களா? நண்பன் செய்திருக்கிறான், வாங்க இல்லையா? வாங்கினீங்க. சரி, ஓகே. வேற வர்றாக்களை கொடுக்கலையா? நீங்கள் வாங்க வாங்குங்க வாங்குங்க, நாங்க தான் செய்து நாங்களேட்ட. எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு 13.
எங்க கிளிநொச்சியில இருந்து வாரீங்களா இல்ல நெடுந்தீவுக்கு வாரீங்களா நீங்கள் எல்லாம்?
நெடுந்தி.
ஓகே ஓகே. யாரோட வந்து நீங்கள் அங்க இருந்து?
அண்ணாவோட சேரும் அந்த
பள்ளிக்கத்துல அப்படி எல்லாம் இந்த காலமா தான் வந்து நீங்களோ இல்ல
முந்தா நாள் வந்தான். முந்தா நாள்
எங்க நின்ற நீங்கள்?
சொந்தக்காரர்.
சரி, எங்களுக்கு யாழ்ப்பாணம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இங்க இருப்போமா, இடத்துக்கு போகலாம்.
இல்ல, ஓ நடந்து.
ஓ, எல்லாரும் வாங்க நிக்கணும். சரி, ஓகே ஓகே, நல்லா இருக்குது.
நாங்கள் சாவச்சேரி லேடிஸ் காலேஜ்லேருந்து வரோம். இது வந்து இப்போ வந்து படிக்கிறதுக்கு ஈஸியாக ஒரு லேர்னிங் சாஃப்ட்வேர் வந்து இப்போ நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஒரு ஆப் தான் இப்போ ஒரு சாஃப்ட்வேராக இருக்கு. இப்போ வந்து இதுல வந்து இப்போ நாங்கள் வந்து ஸ்கூல்ல வந்து இப்போ ஷார்ட் பீரியட் தான் எங்களுக்கு படிக்கிறது தந்திருக்கு. அந்த டைம்ல வந்து இப்போ வந்து அந்த ஷார்ட் பீரியட்ல இப்போ வந்து நிறைய விளையாட்டுகள், நிறைய போட்டிகள் அப்படி வந்ததுனால வந்து எங்களுக்கு வந்து போட்டிகள் அப்படி வந்ததால வந்து எங்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் அந்த டைம் பீரியட் வந்து குறைவா இருக்கிறபடியா நாங்க வீட்டுல எக்ஸாமுக்கு வந்து வீட்டுல ஈஸியா ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு ஆப் ஒன்று இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து லாகின் பேஜ் இருக்கு. இப்போ லாகின் பேஜ்ல இதை யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்துருக்கோம். இல்ல நீங்க யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு இதுல சைன் அப் பண்ணீங்கன்னா நீங்க செஞ்சது யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு உங்களோட சரியா இருந்ததுன்னா இதுல வந்து எங்களோட எஸ்பி எங்களோட இது லோகோ வந்து welcome to learning green கலர்ல காட்டும். அதை நீங்க கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணா அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிரேட் காட்டும். இதுல கிரேட்ல வந்து இப்ப 6 to 11 வரைக்கும் போட்டிருக்கோம். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து அவை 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 படிச்சு கொள்ளணும். பெரிய ஆட்களுக்கு வந்து போட்டிகளுக்கு போற இன்ட்ரெஸ்ட் இருக்கானபடியா இப்ப முக்கியமானது வந்து 6 to 11 தானே. இப்ப ஓஎல் அது இந்த 6 to 11 தேவையானபடியா இப்ப 6 to 11 வந்து இதுல கிரேட் கொடுத்துருக்கோம். இதுல வந்து இப்ப நாங்க கிரேட் 10 கிளிக் பண்ணோம்னு சொன்னா கிரேட் 10 கிளிக் பண்ணோம்னு சொன்னா கிரேட் 10ல வந்து சப்ஜெக்ட் காட்டும். கிரேட் 10 சப்ஜெக்ட் வந்து இப்போ வந்து முக்கியமான 6 சப்ஜெக்ட் நாங்க போட்டுருக்கோம். மிச்சது வந்து ஒரு ஒரு சாய்ஸ் பண்ண சப்ஜெக்டை பொறுத்து. இப்போ நாங்க ஐடியும் இதுல எக்ஸ்ட்ராவா கொடுத்துருக்கோம். இதுல வந்து இப்போ வந்து ரிலீஜன் வந்து ஒரு ஒரு ரிலீஜன் இருக்கு அப்படியே ரிலீஜன் கொடுக்காம பேசிக்கா எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம்.
இதுல இருக்க வியூ தான் போன்ல கிளியரா வரும். இப்படி நாங்க இது ஆப்ரேட் பண்றோம். ஆனா போன்ல நார்மல் ஆப் எப்படி இருக்குமோ அதே மாதிரி
இதுல வந்து எக்ஸாம்பிளுக்கு நாங்க கிரேட் 10ல வந்து ஐடியை கிளிக் பண்ணோம்னு சொன்னா இப்படி இப்படி நோட்ஸ் காட்டும். இதுல வந்து புக் கொடுத்துருக்குறோம், வீடியோ கொடுத்துருக்குறோம், பாஸ் பேப்பர்.
நாங்க புக்கும் வீடியோ மேட் பண்ணிருக்கோம். பாஸ் பேப்பர் இந்த வீடியோ எங்களுக்கு தேவையான வீடியோ பார்க்கலாம்.
அப்ப ஈஸியா படிக்கலாம். அப்ப
ஓ இப்போ வந்து இதுல வந்து வீடியோஸ் கொடுத்த மேல புக் இருக்கு, புக் ரீட் பண்ணிட்டு கீழே வீடியோஸ் இருக்கு, அதை பார்த்து நீங்க விளங்கிட்டு கீழே நாங்க எக்ஸ்ட்ரா பேப்பர்ஸ் கொடுத்துருக்கோம்.
அதுக்கான
அந்த பேப்பர்ஸை நீங்க வந்து இப்போ எக்ஸாமுக்கு மாடல் பேப்பர்ண்டா வந்து எக்ஸாமுக்கு எப்படி பேப்பர்
எக்ஸாமுக்கு முதல் படிக்கிறது ஈஸியா இருக்கிற மாதிரி.
வரப்போதோ அப்படி செய்யலாம். அந்த மாதிரி
அப்ப என்ன பள்ளிக்கூடத்துல எல்லாரும் கொடுத்துருக்கீங்களா அப்படி படிங்க அப்படின்னு?
இப்போதைக்கு நாங்க இது ப்ரோக்ராம் பண்ணிருக்கோம்.
சாஃப்ட்வேரை செஞ்சிருக்கலாம்.
ஆப்பா ஆக்கினா தான் இது யூஸ் பண்ணலாம் எல்லாரும்.
பாடசாலையில சொல்லிருக்கிறீங்களா அப்படி இல்லாம இந்த பிரின்சிபல் இல்லாம சொல்லிருக்கணுமா எப்படி இதெல்லாம் நடைமுறைப்படுத்த போறீங்க?
ஓ ஓ இது இனி ஃபுல்லா இப்ப அந்த போட்டிக்காக கொஞ்சம் நாங்க கொஞ்சத்தை டிஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோம். இப்ப வந்து எனி எல்லாத்துக்கும் ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டு எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணி ஃபுல்லா முடிச்சுட்டு அப்லோட் பண்ணுவோம்.
யார் உங்களுக்கு ஐடியா தந்தது இதெல்லாம் செய்ய?
நாங்களா தான் ஐடியா
ஐடியா நாங்க கொடுத்தனாங்க. சார் வந்து எப்படி செய்யும், சாரும் ஐடி கிளப்பாலையும் சொல்லி தந்தவங்க, எப்படி ஐடியா சொல்லி தந்தவங்க, அதை வச்சு நாங்க செஞ்சாங்க.
கைட் பண்ண.
இதோட நிப்பாட்டாம பள்ளிக்கூடத்துலயும் கொடுத்து நிறைய பேர் இதை பயன்படுவாங்க. சரிதானே?
Thank you.
நாங்க எப்படா பாடத்தை இதண்டெல்லாம் இதண்டெல்லாம் அப்படிதான் செய்யணும். சொல்லுங்க என்ன?
ஓகே, இப்படி நடக்காம மாணவரோட கல்வி வந்து குறைவடையில கல்வி 10 நிமிஷம் ரிலாக்ஸா இருக்கிறேன். அப்ப அது 10 நிமிஷம் அப்ப சிலபஸ் முடிக்கலாம். அப்போ டீச்சர்ஸ், அப்ப டீச்சர்ஸ் தான் பிரச்சனையாகுது. அப்ப இதுல வந்து நாங்க ஒரு நிமிஷத்துக்கே பதிவிடலாம். அப்சென்ட் பதிவிட தேவையில்லை, பிரசன்ட் மட்டும் பதிவிட்டா காணும். அடுத்தது டீச்சர் பிரின்சிபல் வந்து உங்கள்கிட்ட கேட்கிறார், மிஸ் நீங்க இந்த மாணவர்களை வருகை வீதம் இப்ப சரவணன் என்ற மாணவர் இருந்தா போட்டிருக்கணும். அப்ப சரவணன் மாணவர் வந்து வருகை வந்த வீதம் என்ன, அவருடைய வருகை வந்த நாட்கள் எத்தனை, அவர் எத்தனை நாள் நீங்க எத்தனை கிளாஸ் வச்சிருக்காரு, உடனே நீங்க என்ன செய்வீங்க, உங்களோட கிளாஸ் எத்தனை வருகை அந்த நாட்கள் என்ன எண்ணி எண்ணி பார்ப்பீங்க.
அப்ப
ஓ, எண்ணி எண்ணி பார்ப்பீங்க. அதுக்கு அடுத்ததான் நீங்க பெர்சன்டேஜ் அதை எண்ணி அதை கூட்டி அதை பெருக்கி அதை வகுத்து தான் நீங்க சொல்லணும். இதுல நீங்க அதுக்கு முன்னாடி டைம் ஆகும், அதுக்கு மட்டுமே 5 நிமிஷம் ஆயிடும். இதுல ஷோ அட்டண்டன்ஸ் இறுதியில ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கிறோம். இந்த ஆப்ஷனை நாங்கள் எடுக்கக்குள்ள கீழே காட்டுது சரவணன் 57.14% இல்ல 4 நாள் வருகை தந்திருக்கிறார், கீழே 20 நாள் கிளாஸ் வச்சிருக்கிறார் அப்படி காட்டுது.
ஒன்றுலயே அப்ப பார்க்கலாம், நேரமும் மிச்சமாக்கும், பாடத்தை எல்லாம் செய்யலாம், சிலபஸ் எல்லாம் முடிக்கலாம் உடனே.
ஓ, இதுல வந்து அங்கால மொபைல் டேட்டா பல அப்படி ஒரு ஆப் பிளே ஸ்டோர்ல எங்கேயுமே இல்லை. அதே மாதிரி இதை
எங்கேயுமே இல்ல, கடல்ல தேடினாலும் இல்ல, கூகுள்ல தேடினாலும் இல்ல, எங்கேயும் இல்ல. அப்படித்தானே? அப்ப எங்க இருக்குது? சொன்னா தானே தெரியும்.
அந்த இது போன்ல தான் இருக்கு.
இந்த ஆப் வந்து பாவிக்கிறதுக்கு மொபைல் டேட்டாவோ இன்டர்நெட்டோ எதுவுமே தேவையில்லை.
அப்ப என்ன தேவை? ஒரு போன் மட்டும் தேவை.
ஓ, போன் தான் தேவை. இதுக்கு மொபைல் டேட்டாவோ இது எதுவுமே தேவையில்லை. அதே நேரம் காசு கட்ட தேவையில்லை. இந்த ஆப்பு இருக்கிற QR code வந்து இதுல வச்சிருக்கு. இதுல QR code மூலமா ஸ்கேன் பண்ணி தான் கூகுள் டிரைவுக்கு போகும் நேரடியா. நாங்க கூகுள் டிரைவ்ல இருந்து நாங்க ஓப்பன் அப் பண்ணி நாங்கள் இங்கால இன்ஸ்டால் பண்ணி எடுக்கலாம். இதான் இந்த ஆப்போட பெருசா ஈஸியா எடுக்கலாம்.
சரி, இது ஏன் ஐடியா வந்தது செய்யணும்? யார் ஏதாவது சொன்னவியலா? டீச்சர் யாராவது சொன்னவியலா இல்ல?
இல்ல, எங்களுக்கு ஸ்கூல்ல ஜாலிட்டி கப்பது செல்லேக்குள்ள எங்களுக்கு சொன்னவே என்னண்டா, நீங்க இப்படி பிரசன்டேஷன் படிக்கிறது ஒரு ஐடியா எடுக்கிறதுக்கு நீங்க பிடிச்சீங்க என்னண்டு உங்களுக்கு இப்படி இருந்தா நல்லா இருக்கு, அப்படி இருந்தா நல்லா இருக்கு யோசிப்பீங்களா? அதை நீங்க செய்து நீங்க அதை நடைமுறைக்கு கொண்டு வாங்கணும். அப்ப எங்களோட ஸ்கூல்ல டீச்சர்ஸ் கஷ்டப்படுறதை நான் அதை ஐடியா வச்சு நான் அப்படி செய்தேன். ஏன்னா CSS, HTML and JavaScript கோடுகளை வச்சு மூண்டையும் codepen.io ஒரு வெப்சைட்ல வச்சு நான் செய்தேன்.
சரி, யார் உங்களுக்கு உறுதுணையா இருந்தது இதெல்லாம் செய்யறதுக்கு? சில நேரம் கஷ்டமா இருக்கும், செய்ய வராது, எல்லாமே இருக்கும். அப்ப யார் உங்களுக்கு உதவியா இருந்தது?
நான் அப்படி ஒரு தடவை கேட்கல, கௌசியன் சார் அண்டு எவர்ஷைன் கிளாஸ் வச்சிருக்கிறேன். அவர்கிட்ட நான் இந்த ஐடியா கேட்கிறேன். நான் என்ன சார் இதுக்கு வந்து இதுக்கு எரர் ஆகுது, அதுக்கு என்ன செய்யறேன்னு கேட்க அவர் சொல்லுவேன், நீங்க ChatGPTல யூஸ் பண்ணலாம் வந்து மற்ற அவர் வேறு ஐடியாக்களும் நான் சொல்லி தருவேன். அதை வச்சு நான் அந்த ஐடியாவை இம்ப்ரூவ் பண்ணி செய்தேன்.
சரி, ஓகே ஓகே. இப்ப இதெல்லாம் செய்திருக்கீங்களா? இனி உங்களுக்கு ஐடியா இருக்கா வேற இதுவும் செய்யணும், இதுவும் கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது எங்க பள்ளிக்கத்துல அப்படி எல்லாம் இருக்கா?
வந்து என்னடா இப்ப இது பள்ளிக்கூடத்துக்கு மட்டும்தான் நான் இப்போ செய்திருக்கிறேன். இப்ப இதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி இப்ப இதுல வந்து ஒரு கிளாஸுக்கு மட்டும் இப்போ 8A 8A மட்டும்தான் இதுல பதியக்கூடியதா இருக்கு. இப்ப நான் என்ன இன்னும் வேற டெவலப் பண்ண ஐடியா இருக்குன்னா, இதுல முதல்ல இப்போ ஓப்பன் பண்ணின உடனே ஸ்ட்ரைட்டா உங்களுக்கு என்ன இருக்கும், ஆட் ஸ்டூடெண்ட் அந்த ஸ்க்ரீன் மாதிரி தான் வரும். அதுக்கு முன்னுக்கு ஒரு ஸ்க்ரீன் வரணும். அதுல நாங்க இப்போ ஒரு அதாவது நோட் பேட்ல பிரிவு பிரிவா பிரிச்சு வந்தானே, அதே போல நாங்க இதுல வந்து 8A 8B 8C நாங்க ஒவ்வொரு பிரிவா வச்சு நாங்க 8A கொடுத்தோம்னா அதுக்கு பிறகு இதே பேஜ் வந்து நாங்க இதெல்லாம் செய்யக்கூடிய மாதிரி ஆனா ஆப்ஷன் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம். இதே பேர் எனி பிளே ஸ்டோர்ல பப்ளிஷ் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
அப்பதானே தெரியும் நீங்க எங்க இருக்கிறீங்களன்னு தெரியும் எல்லாருக்கும்.
எஸ்.
சரி, அப்ப இப்ப எல்லாருக்கும் இது பிரயோசனமா இருக்கு, எல்லாருக்கும் ஈஸியா இருக்கும் உங்களுக்கு இதுல. சரிதானே? சரி, இதோட நிப்பாட்டாம இன்னும் இன்னும் செய்துட்டு போகணும். சரிதானே? அக்காட வாழ்த்துக்கள்.
Thank you அக்கா.
இன்னைக்கு YGC தொழில்நுட்பம், அதாவது முயற்சியாண்மை, அதாவது சிறுவர்களுடைய பாடசாலை மாணவர்கள் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், இப்படியான நிறைய முயற்சியாளர்கள்ன்ற இதுகள் எல்லாமே இங்க காட்சிப்பட்டிருந்தவையால் அதோட பாடசாலை மாணவர்கள் எல்லாமே அந்த மாதிரி அவருக்கு இவ்வளவு திறமைகள் இருக்குதா, இவ்வளவு செய்வினமா அப்படின்னு எல்லாம் யோசிக்க வைக்க அளவுக்கு இன்னைக்கு நிறைய பேர் கதைச்சிருந்த அந்த காணொலியில நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவர்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் தங்களாலே முடியும் என்ன நிறைய பேர் பிள்ளைகள் செய்யணும் இருப்பினும் எங்களால முடியுமா, எங்களுக்கு உதவி செய்யணுமா, எல்லாரும் நல்லபடியா வருமா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறோம். கட்டாயம் நல்லபடியா வரும். அதை யோகியவர்களுக்கு நிறைய பேர் இங்க இருக்கணும். உங்கள்ட்ட திறமை இருக்குது அப்படின்னா நீங்கள் இங்க வந்து பங்கு பெற்றக்கூடிய மாதிரி இருக்கும். இது இன்றைக்கு, நாளைக்கு, நாளைக்கு, அதாவது 2ஆம் தேதி, 3ஆம் தேதி, 4ஆம் தேதி வரைக்கும் நடைபெற காத்திருக்குது. இப்ப நடைபெற்று கொண்டிருக்குது. இன்னும் இங்க பாடசாலை மாணவர்களுக்கும் சாப்பாடுகளும் கொடுக்கக்கூடிய மாதிரி இங்க செய்து வச்சிருக்கணும். பிள்ளைகள் அதோட தங்களோட முயற்சியாலையும் பார்த்து பார்த்து இன்னும் நாங்களும் செய்யணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டு சொல்லி கொண்டிருக்கணும். நீங்களும் கட்டாயம் உங்களோட பிள்ளைகளும் சரி, பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் நீங்களும் கட்டாயம் இங்க வந்து நீங்களும் பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயமாக இந்த காணொலியை பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இது பிரயோசனமான காணொலி. எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஸ்.